மத்தேயு 18:14 வாசிங்க.
ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான்.
நீங்க இந்த மன தாழ்மை உடையவங்களா இருந்து பாருங்க, தண்டனையிலிருந்து தப்பிச்சிடலாம். அதாவது இந்த மன தாழ்மை, நீங்க மனுஷன் பலவீனே, மனுஷன் தப்பு பண்ணுவான், ஆனா சாஷ்டாங்கமா ஒரு காலில் விழுந்து பாருங்க, நீங்க தப்பிடலாம். எடுத்துக்காட்டு நீங்க பாருங்க, தாவீது ராஜா சவுலை விட அதிக பாவம் செய்த மனிதன் என்று நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கிட முடியுது. ஆனா அந்த மனுஷன் செய்த பாவம் உங்களுக்கு தெரியும், பெட்சேபாள் பிளஸ் அவருடைய மனைவியை கொலை செய்தது, அப்படி பாவங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த மனுஷன் தன்னை தாழ்த்தும் போது அந்த மனுஷனுடைய முடிவை பாருங்க, ஆசீர்வாதமா இருந்துச்சு, மகிமையா இருந்துச்சு, தீர்க்காயுசோடு இருந்துச்சு. எப்படியெல்லாம் அந்த மனுஷன் தாழ்த்தினாங்க தெரியுமா? 1 சாமுவேல் 24:14 வாசிங்க.
இஸ்ரவேலின் ராஜா யாரை தேட புறப்பட்டார்? ஒரு செத்த நாயையா, ஒரு தெள்ளுப்பூச்சியையா?
போதும். தாவீது ராஜா அவ்வளவு தப்பு பண்ண மனுஷன், ஆனா சாஷ்டாங்கமா அப்படியே விழுந்துருவாரு. ஒரு செத்த நாய், ஒரு தெள்ளு பூச்சி. அப்ப தன்னை அந்த மனுஷன் வந்து ஏற்கனவே சவுலுக்கு அடுத்தபடி தான் தான் ராஜா என்று சாமுவேலால அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். டேய் சவுல், ஒரு நாள்ல ஒரு நாள் சாவ போற, உன் ஸ்தானத்துக்கு நான் தான் வர போறேன் அப்படி சொல்லல. ஒரு செத்த நாய், ஒரு தெள்ளு பூச்சி. சங்கீதம் 22:6 வாசிங்க, அங்க புழு என்று சொல்லுவார்.
நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும்.
போதும். என்ன, நானோ ஒரு புழு, நான் மனுஷன் அல்ல. அந்த மனுஷன் அப்படி தாழ்த்துறதுனால அவன் செய்த தப்புகளுக்கு பதிலாக இல்லை, அந்த மனுஷன் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டு அந்த முடிவை பாருங்க. 1 நாளாகமம் 29:28 வாசிங்க பாருங்க.
அவன் தீர்க்காயுசும்
தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையை பாருங்க, அந்த வாழ்க்கையை முடிவை பாருங்க. அவன் தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் பாருங்க, தாவீதின் குமாரன், அந்த மகிமை இப்போ வரைக்கும் இருக்கிறான் செய்து மகிமை உள்ளவனாய்
ஐஸ்வர்யமும் மகிமையுள்ளவனாய். நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைந்த பின்.
நல்ல முதிர் வயதிலேயே மரணம் அடைந்த பின். போதும். அப்போ தாவீது ராஜா அந்த வசனத்தின்படி தன்னை தாழ்த்தினார், ஆசீர்வாதத்தை கண்டு. நீங்க சோதிச்சு பாருங்க உங்களுடைய வாழ்க்கை எப்படி எல்லாம் இருக்கு. அடுத்தது ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஆகாப் 1 ராஜாக்கள் 21 அதிகாரம் 25-29 இருக்கு. ஆகாப் ராஜாவை பற்றி உங்களுக்கே தெரியும், ரொம்ப கொடுமையான மனுஷன், ராஜாக்கள் மிக மோசமான மனுஷன். ஆனா அந்த மனுஷன் தெரியுது தண்டனைக்கு தப்பணும்னா தன்னை தாழ்த்தும். வாசிங்க.
தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டிவிட்டபடியே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விட்டுப்போட்ட ஆகாபை போல ஒருவனும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்னின்று துரத்திவிட்ட ஏமோரியன் செய்தபடியெல்லாம் அவன் நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி மகா அருவருப்பாய் நடந்து கொண்டான்.
அதாவது தேவனையே மறந்து விக்கிரகங்களுக்கு பின்னாடி போன மனுஷன்.
ஆகாப் இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து தன் சரீரத்தின் மேல் இரட்டை போர்த்து கொண்டு உபவாசம் பண்ணி ரெட்டிலே படுத்து தாழ்மையாய் நடந்து கொண்டான்.
அந்த கடைசி பாருங்க, தாழ்மையாய் நடந்து மனசை தான் பார்ப்பார், அந்த மனசை தான் பார்ப்பார்.
நீங்க ஏதோ நிறுத்தி விடுறீங்க பாரு, நானும் சாப்பிடாம இருக்கேன், தண்ணி குடிக்காம இருக்கேன். அந்த பெருமைக்கு இடமே இருக்கக்கூடாது. அப்படியே தன்னை தாழ்த்து கொடுக்குறான். ரெட்டிலை படுத்துக்கொண்டு தாழ்மையை நடந்து கொண்டான்.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியாவுக்கு உண்டாயிற்று.
அந்த தாழ்மையை பார்த்த பிறகுதான் தேவனுடைய வார்த்தை உண்டாகுது.
அவர், ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா?
பாருங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க.
அவர்
அந்த தேவனை அவர்கிட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் உங்கள்கிட்ட எப்படி வாங்கலாம் தெரியுமா? தாழ்த்துங்க. அந்த தேவன் அவர் உள்ள இருதயங்களை அறிகிறவர். இவன் முரடையும் கொலகாரன், இவன் வந்து விக்கிரகாரன் எல்லாமே தெரியும். ஆனா அவரை எப்படி ஜெயிக்கலாம் தெரியுமா? உங்களை தாழ்த்தி பாருங்க, உடனே அவருடைய இருதயம் உருகுது பாருங்க. எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கும். அவர் இரக்கமும் உருக்கமும் மன உருக்கமும் நீடிய பொறுமையும் கிருபையும் உள்ள தேவன். அதுக்கு எடுத்துக்காட்ட இது ஒண்ணுதான். நீங்க கொஞ்சம் செய்யக்கூடிய அநியாயங்கள் செய்யக்கூடாத எல்லா காரியமும் செய்துட்டு ஆண்டவரேன்னு சொல்லி சாஷ்டாங்கமா காலில் விழுந்து பாருங்க. அவர் சொல்றாரு, பாரு, அவன் எனக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தினதை கண்டாயா. அதுக்கு முன்னாடி உள்ள எல்லா துஷ்டத்தனத்தையும் மறந்துட்டேன்.